அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK priya. கணவன் மனைவி அந்யோன்யம் இல்லாமல் வாழ்கிறதோட விளைவு கணவன் மனைவி பிரச்சனையாக மட்டும் இருப்பதில்லை. அது அவங்களுடைய நெக்ஸ்ட் ஜென்ரேஷன்னு சொல்லக்கூடிய மகனோ மகளுக்கோ இந்த பிரச்சனை அதிகமாகி அவங்களுடைய திருமண வாழ்க்கையையும் பந்தத்தையும் முறிக்கிறதுங்கிறது தான் உளவியல் உண்மை. அப்போ கணவன் மனைவி அந்யோன்யம்னா என்னன்னே தெரியாமல் வாழக்கூடிய வாழ்க்கையோட விளைவு தான். அதாவது இப்போ ஜென்சி ஜென்ரேஷன்னு சொல்கிறாங்க. இந்த ஜென்சி ஜென்ரேஷனோட பெற்றோர்களை பார்க்குறோம். அவங்க கணவன் மனைவினா நேரத்துக்கு சமைச்சு போடுறதும், பொருளாதாரத்தை முறைப்படுத்துகிறேங்கிற பேர்லையும் சேமிக்கிறதும், இல்லை அனாவசிய தனக்கு தேவையானதை வாங்குறேங்கிற பேரில் அதிகமான செலவுகள் பண்ணுறதும் அந்யோன்யம்னு நினச்சிக்கிறாங்க. இது அந்யோன்யம் கிடையாது. ஒரு கணவன் பொருளாதாரம் ஈட்டி கொடுத்தாதான் அந்த பெண் அந்த குடும்பத்தை நடத்துவா, அப்போ தான் அந்த குடும்பம் நல்லா இருக்கும், எனக்கு தேவையான பொருளாதாரம் இல்லைன்னு ஆர்கியூமெண்ட் பண்ணாலே அந்த பெண் அந்த குடும்பத்தில் வாழ தகுதியற்ற பெண் அப்படிங்கிறத எடுத்துக்கணும். அப்போ இந்த பெண்ணை முறைப்படுத்தலைன்னா அந்த குடும்பம் வீணாக போயிடும். ஃபஸ்ட்டு கணவன் மனைவி பிரச்சனையாக ஸ்டார்ட் ஆகும். அந்த பெண்ணோட நடை, உடை, பாவனை அனைத்துலேயுமே பல முரண்பாடுகளும் வேறுபாடுகளும் வர்றப்ப, அந்த அதிகமான பிரச்சனைகள் ஏற்படுறப்ப அவங்க இணைந்து செயல்பட முடியாது. இந்த கணவன் மனைவி பிரச்சனை நாளுக்கு நாள் இது அதிகமாயிட்டே வர்றப்ப குடும்ப உறவுகள்னு சொல்லக்கூடிய உறவினர்களிருந்து விலகி விலகி போயிட்டே இருப்பாங்க. இதனுடைய தொடர்ச்சி குழந்தை வளர்ப்பில் குழந்தைகளுக்கும் பாதிப்பாகும், அவர்களுடைய எதிர்காலமும் கேள்விக்குறியாக மாறிடுது. அப்போ கணவன் மனைவி அந்யோன்யம்னா என்னன்னா, கொண்டு வந்து கொடுக்குற காசை மிச்சப்படுத்துகிறேங்கிற பேரில் சமைச்சு போடாமல் இருக்கிறதா, இல்லை தன்னோட தேவையை பூர்த்தி செய்துக்கிறக்காக ஆடம்பரத்துக்காக மற்றவங்கள உறவினர்களை பார்த்து அவங்கள மாதிரி நம்ம இல்லைங்கிறக்காக வெளியில் போய் அடிக்கடி வீக்கெண்டில் வெளியில் போகிறது, ஒரு நல்ல ஹோட்டலில் சாப்பிட்றேன்னு போகிறது அந்யோன்யமா இப்படின்னு ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அப்போது இந்த ஜென்சி ஜென்ரேஷனோட பெற்றோர்கள் தன்னுடைய குடும்ப நபர்களையும் நட்பு வட்டாரத்தையும் பல தொழில் தொடர்புடையவைகளையும் பார்த்துட்டு, ஒரு ஹிந்தி சினிமாவாக இருக்கலாம், இங்கிலீஷ் படமாக இருக்கலாம், தமிழ் படங்களாக கூட இருக்கலாம், இந்த மாதிரி இது படங்களில் பார்த்துட்டு இது மாதிரி தான் தன் வாழ்க்கைன்னு சொல்லி வாழ ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கு முரண்பாடுகள் வர்றப்ப அந்த மாதிரி என்டர்டெயின்மெண்ட்டாக இல்லை, கணவன் காலையில் வேலைக்கு போயிட்டு சாயந்தரம் வரணும்னு மெஷின் மாதிரி அந்த டைமுக்கு வரணும், அந்த டைமுக்கு போகணும். இவங்க நினச்சப்ப இந்த லேடிஸ், அதாவது ஒய்ஃப்னு சொல்கிறவங்க நினச்சப்ப நினச்ச நேரத்தில் ரெஸ்ட் எடுத்துக்கணும்னு ஒரு கம்ஃபர்டபுளில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற லேடிஸுக்கு இது பிரச்சனை.
அப்போ கணவன் வந்து அங்கே 24 மணி நேரத்தில் 8 மணி நேரம் வேலை செய்கிறாங்கன்னு அங்கே போய் சும்மா உட்காந்து வேலை செய்ய முடியாது. அவங்க நீங்கள் வீட்டு வேலை செய்கிற மாதிரி அங்கே வந்து கம்பெனி வேலை கிடையாதுங்கிறது இந்த பெண்கள் உணர்ந்து கொள்ள தன்மை இல்லாததுனால தான் பல குடும்பங்கள் விலகி போயிடுது. ஒரு 4 பேர்த்துக்கு அதாவது கணவனுக்கும் தன்னுடைய குழந்தைக்கும் கணவனோட பெற்றோருக்கும் சமைச்சு போடுறதே மிகப்பெரிய வேலையாக பார்க்கக்கூடிய பெண்கள் குடும்பத்திற்கு வாழ தகுதியற்றவர்கள் தான். அப்போ இந்த 4 பேர்த்த சமாளிச்சுட்டு இந்த 4 பேர்த்துக்கு செய்ய தெரியாத பெண் எப்படி இந்த குடும்பத்தை கட்டி அணைத்து கொண்டு போக முடியும்? அப்போ ஒரு ஆண் வந்து வீட்டுக்கு தேவையானதை பர்ச்சேஸ் பண்ணியும் கொடுக்கணும், வெளியில் போய் வாங்கி கொடுக்கறது எல்லாமே வாங்கி கொடுக்கணும், இவங்களையும் சந்தோஷப்படுத்தணும், பெற்ற குழந்தைகளையும் சந்தோஷப்படுத்தணும், தன்னோட தாய் தகப்பனையும் கஷ்டப்படாமல் பார்த்துக்கணும், அதாவது ஒய்ஃபோட அம்மா அப்பாவையும் கஷ்டப்படாமல் பார்த்துக்கணும்னு ஒரு கட்டாய சூழலுக்கு தள்ளப்படுறப்ப தான் அந்த கணவனுக்கு மன அழுத்தம் ஏற்படுது, உடல் சார்ந்த பாதிப்புகள் வருது. அவர்களும் மனிதர்கள் தான். என்னைக்கு ஒரு பெண் புரிந்து கொள்கிறாரோ அதுதான் அந்யோன்யம். கணவனுக்கு இந்த நேரத்துக்கு இது தேவை அப்படின்னு எந்த பெண் உணர்ந்து கொள்கிறாளோ அதுதான் அந்யோன்யம். இப்போ பெரும்பாலும் இந்த ஜென்சி ஜென்ரேஷனோட பெற்றோர்களை பாருங்க, கணவனுக்கு உடல்நிலை சரியில்லைன்னா அந்த மனைவி வந்து விலகி இருப்பாங்க. நான் ரெஸ்ட் எடுத்துக்கிற நேரத்தில் தான் உங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போகும்னு ஆர்கியூமெண்ட் பண்ணுவாங்க. இல்லைன்னா அடிக்கடி உங்களுக்கு ஏன் உடம்பு சரியில்லாமல் போகுது, இதே பொழப்பா போச்சு, நீங்கள் குடும்பத்தை நடத்துறதுக்கெல்லாம் லாக்கி இல்லைன்னு சண்டை பிடிப்பாங்க. இந்த மாதிரி செயல்பாட்டில் முரண்பாடுகளோடு வாழ்கிறவங்க தான் பிரச்சனைக்குரியவர்களாகவும் தினம் தினம் ஒரு சண்டை சச்சரவு வரக்கூடிய சூழ்நிலைக்கும் தள்ளப்பட்டுருது. அப்போ இந்த ஜென்சி ஜென்ரேஷனோட பெற்றோர்கள் எப்படி நடந்துக்கிறாங்களோ அது ஜென்சி ஜென்ரேஷனுக்கு டபுள் மடங்காக பிரச்சனைகள் அதிகமாகும். இவர்களை பார்த்து பழகக்கூடிய குழந்தைகள் பாதிப்படையும். எப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ இந்த ஜென்சி ஜென்ரேஷனோட பெற்றோர்கள் வந்து அம்மா அப்பா அப்படின்னு சொல்கிறவங்க அந்த பேரண்ட்ஸ் வந்து 2 பேரும் அந்யோன்யமே இருக்காது. கொண்டு வந்து காசு பணம் கொடுத்தா சமைச்சு போடுவாங்க, இல்லைன்னா எனக்கு கொடுக்கல செய்யலை இப்படின்னு சொல்லி தன்னோட என்டர்டெயின்மெண்ட்டுக்கும் தன்னோட ரெஸ்ட்டுங்கிற பேரில் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கும் ஏதாவது வேலை செய்யணும்னா எனக்கு அடிக்கடி தலை வலிக்குது, எனக்கு உடம்பு வலிக்குது, மேலு வலிக்குது, இப்படியெல்லாம் சொல்லிட்டு விலகி விலகி போவாங்க. குடும்ப நபர்களோட இணைந்து இருக்க மாட்டாங்க. இது இவங்களோட பெரிய பிரச்சனையாக இருக்கும். இந்த மாதிரி பெண்கள் அடிக்கடி எனக்கு உடம்புக்கு சரியில்லை, தலை வலிக்குது, உடம்பு வலிக்குது, காலு வலிக்குது, என்னை எங்கேயுமே கூட்டிகிட்டு போகலை, என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க, எனக்கு தேவையானது செய்ய மாட்டேங்கிறீங்க, என் பர்த்டே ஞாபகம் இல்லை, எங்கள் அம்மா வீட்டுக்கு அனுப்ப மாட்டேங்கிறீங்கன்னு இப்படியெல்லாம் ஒரு பெண் சொல்லிட்டு இருந்தாங்கன்னா அந்த பெண்ணுக்கு கண்டிப்பாக உளவியல் வழிகாட்டுதல் ஆலோசனை தேவை. இதை கொடுத்தா மட்டும்தான் அந்த பெண்ணோட எண்ணம் செயல்படும், எண்ணத்தை முறைப்படுத்த முடியும், எண்ணத்தை மறுசீரமைத்து வளர்ச்சியை நோக்கி கொண்டு வர முடியும். இல்லைன்னா இது பெரும் பிரச்சனையாக உளவியல் பாதிப்பாகவும் மாறிவிடுகிறது. இது இவர்களுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தி தீர்க்க முடியாத நோயையும் உண்டாக்கிறது. இவங்களுக்கு எவ்வளவு மருந்துகள் மருத்துவங்கள் செய்தாலும் இவங்க ஒரு பிரச்சனைகளை சொல்லிக்கொண்டே தான் இருப்பாங்க. அப்போ கண்டிப்பாக இவர்களுக்கு உளவியல் வழிகாட்டுதல் தேவை. அடுத்தது இவங்களோட கேரக்டர் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, கணவன்கிட்ட அந்யோன்யா இருந்துக்கிற மாதிரி உறவினர்கள் மத்தியிலும் தன்னுடைய குழந்தைகள் மத்தியிலும் நடந்துக்குவாங்க. எப்படின்னா, கணவனுக்கு தேவையானது செய்கிற மாதிரியும் நேரத்துக்கு கொடுக்குற மாதிரியும் அவங்கள கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கிற மாதிரியும் இருக்கும். ஆனால் அந்த செயல்பாடு அங்கே மாற்றமாக தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கும். இது பெரும்பாலும் பெற்றோர்களுக்கும் தெரிவதில்லை, கூட இருக்கிற நண்பர்களுக்கும் தெரிவதில்லை, கூட இருக்கும் உறவினர்களுக்கும் இது தெரிவதில்லை. ஏன் பெற்ற குழந்தைகளும் கூட அம்மா நல்லா தான் செய்கிறாங்க, அப்பா தான் தப்புங்கிறது ஒரு மாயைக்கு கிரியேட் ஆயிடுது. அப்போ ஒரு பெண் வந்து தன்னோட கணவனோட துணியை கையால் எடுக்கிறதுக்கு அருகருப்படுறாங்க. தன் கணவனுக்கு செஞ்சு வச்சுட்டா அவரே போட்டு சாப்பிட்டுக்குவாங்கன்னு நினைக்கிறாங்க. இல்லைன்னா அன்புங்கிற பேரில் சாப்பிடுங்க சாப்பிடு சாப்பிடுன்னு கொண்டு நிறைய போடுறாங்க. இது எல்லாமே அவரோட சூழல் என்ன, அவரோட வேலை என்ன, அவருக்கு எது தேவை, எந்த நேரத்துக்கு எது தேவைன்னு பார்த்து செய்ய தெரியாத ஒரு பெண் கூட இவ்வளோ நாட்கள் இவ்வளோ வருடங்கள் வாழ்ந்து என்ன யூஸ்ன்னு கேட்டு பாருங்க. ஒன்றுமே இல்லை. தன்னோட சுயநலத்தையும் தன்னோட தேவையும் தன்னோட ஆசையும் தன்னை பூர்த்தி செய்வதற்கான செய்யக்கூடிய செயல் அந்யோன்யம் கிடையாது. இந்த பிரச்சனை இருந்துச்சுன்னா பெண்கள் கண்டிப்பாக உளவியல் ஆலோசனை தேவை. இந்த பெண்கள் எப்படி நடந்துக்குவாங்கன்னா, கணவனுக்கு எல்லாமே செய்யறேங்கிற பேரில் இப்படி ஒரு மாயை கிரியேட் பண்ணி தான் கஷ்டப்படுறதாகவும் எல்லா வேலையும் தானே இழுத்து போட்டு செய்வதாகவும் தனக்கான அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்று தன்னுடைய குழந்தைகள் மத்தியில் புலம்ப ஆரம்பிச்சிருவாங்க. குழந்தைகள் ஐயோ அம்மா கஷ்டப்படுதுன்னு சொல்லி அம்மாவுக்கு உதவிகள் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. பெண் குழந்தையா இருந்தால் சமைக்கிறதுக்கு, அம்மா குளிக்க போனால் ட்ரெஸ் எடுத்து கொடுக்கறது, அம்மாவுக்கு வீட்டு வேலைகள் செய்யறது, இப்படியெல்லாம் அனுதாபத்தின் பேரில் அந்த பெண் குழந்தை செய்யும். இதே மாதிரி ஆண் குழந்தையும் அனுதாபத்தின் பேரில் அந்த குழந்தை வந்து எப்பவுமே அம்மா பக்கமே சாஞ்சுக்கிட்டு இருக்கும். அம்மா குளிக்க போனால் ட்ரெஸ் எடுத்து கொடுக்கறது, அம்மாவுக்கு பாத்திரம் கழுவுனா எடுத்து வைக்கிறது, அம்மா முந்தாடியை பிடிச்சிட்டே சுற்றுறது, எப்போ பாரு அம்மா கிட்ட போய் முணு முணு முணுன்னு அந்த பெண் குழந்தையோ ஆண் குழந்தையோ பேசிக்கிட்டே இருப்பாங்க. முணு முணு முணுன்னு எதையோ ஒன்று பேசிகிட்டே இருப்பாங்க. இது மற்றவங்களுக்கு கேட்கவே கேட்காது. அப்புறம் ரெண்டு பேரும் சிரிச்சுக்குவாங்க, ரெண்டு பேரும் சோகமாய்க்குவாங்க. திடீர்னு பார்த்தோம்னா துரு துருன்னு ரெண்டு பேரும் சேர்ந்து, அந்த குழந்தை ஒரு 7th 8th கூட படிக்கலாம், அந்த பெண் குழந்தையோ ஆண் குழந்தையோ துரு துரு துருன்னு வேலை செய்வாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து, அம்மாவும் மகனும் மகளும். அப்போ துரு துருன்னு செய்வாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா 3 பேர் சோகமாயிட்டு 2 பேர் சோகமாகி உட்காந்துக்குவாங்க, இல்லை 3 பேர் சோகமாகி உட்காந்துக்குவாங்க. அப்போது கணவனுக்கு வந்து இது என்னடா பரவாயில்ல சுறுசுறுப்பாக ஆக்டிவாக இருக்குதுன்னு நினச்சிக்குவாங்க. ஆனால் இங்கே முரண்பாடுகள் அதிகமாகிறப்ப இந்த பெண் குழந்தை தன்வசப்படுத்தி கொண்டு தன்னுடைய அனுதாபத்தையும் ஆறுதலையும் இந்த குழந்தைகள் மத்தியில் திணிக்கிறப்ப அந்த பெண் குழந்தையோ ஆண் குழந்தையோ தவறான வழிக்கு போக 1000 வாய்ப்புகள் இருக்குது. அப்போ ஒரு தாய் வந்து தன்னுடைய கணவனை தன்னுடைய உணர்ச்சிகளை வெளிப்படுத்த தெரியாமல், வெளிப்படுத்த விருப்பம் இல்லாமல், தான் நினைத்தது போல் நினைத்த வாழ்க்கை அமையவில்லை என்பதற்காக தன் கணவனை மறைமுகமாக வெறுக்கிறார்கள். ஒரு சிலர் நேரடியாகவே வெறுக்கிறாங்க, ஒதுக்குறாங்க, விலக்கி வைக்கிறாங்க. ஏன் கணவனுக்கு உடல்நிலை சரியில்லைன்னா கூட அவர் ரெஸ்ட் எடுக்கட்டு பாவம், தனியாக இருந்தால் அமைதியாக இருப்பார், ரெஸ்ட் எடுப்பார், தூங்குவாருன்னு இவங்களே கேள்வி கேட்டுக்கிட்டு இவங்களே பதில் சொல்லிக்கிட்டு அவர் கூட இருந்து ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து கொடுக்கறதுக்கும் கூட இந்த மனைவிகள் சங்கடப்படுவாங்க, வேதனைப்படுவாங்க. இந்த மாதிரி சூழல் தான் அந்த பெண் தன்னுடைய அனுதாபத்தையும் ஆறுதலையும் குழந்தைகள் மீது காண்பிக்கும் பொழுது குழந்தைகள் இவங்களுக்கு அடிமை மாதிரி பார்த்துடுறாங்க. இவங்க ஒரு பார்வை இப்படி பார்த்தாலே அந்த குழந்தைகள் ஓடி வந்து வேலை செய்கிற அளவுக்கு தயாராகிடுறாங்க. இந்த அடிமைத்தனமான வாழ்க்கை அந்த குழந்தைகளை முறைப்படுத்தவே படுத்தாது, இவர்களை சீரழித்து விடும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பெரும்பாலும் இவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த குழந்தைகள் பெருசானாங்கன்னா தன் மனைவியும் இப்படி தான் பார்க்கணுங்கிற பேரில் பார்த்தாங்கன்னா இதோட மீனிங் மாறிடும். இல்லை தன்னுடைய தாய்க்கு செய்கிற மாதிரி மற்றவங்களுக்கு செய்கிறேன்னு போனாலும் இதுவும் பிரச்சனையாக மாறிடும். அப்போ தாய்க்கு ஹெல்ப் பண்ணுறது வேறை, நல்லா புரிந்து கொள்ளணும். ஹெல்ப் பண்ணுறது வேறை, அனுதாபங்கிற பேரில் ஒரு ஆறுதலை போய் அந்த குழந்தைகள்கிட்ட கொடுத்துட்டு எடுத்துக்கிறதுங்கிறது இதோட மீனிங்கே வேறையாக மாறிடும். அப்போது ஒரு தாய் வந்து சரியான முறையில் எப்பவுமே தன்னுடைய கணவனிடத்தில் கிடைக்க வேண்டிய அன்பையும் அரவணைப்பையும் தவிர்த்து விட்டு தன் குழந்தைகள் மீது கொடுக்குறேங்கிற பேரில் கொடுக்கறதும் எடுக்கிறதும் அந்த குழந்தைகளுடைய வாழ்க்கையும் சீரழித்து விடும். பெரும்பாலும் பெற்றோர்களுக்கு புரிந்து கொள்ளாதோட விளைவுதான் இன்னைக்கு அதிக மதிப்பெண் எடுத்தும் கூட வேலைக்கு செல்ல மறுக்கிறார்கள். திருமணமான புதிதிலேயே எனக்கு இந்த வாழ்க்கை வேண்டாம் என்று 2-3 கல்யாணம் கூட திருமணங்கள் கூட செய்து கொள்கின்றார்கள். இது போன்று உருவாக்கியது ஒரு தாய் தான். ஒரு தாய் வீட்டில் சரியில்லைன்னா அந்த ஜென்ரேஷனே முடிந்துவிடும் என்பதற்கு இது மிகப்பெரிய உதாரணம். அப்போ ஒரு தாய் வந்து தன் ஆண் குழந்தையாக இருந்தாலும் பெண் குழந்தையாக இருந்தாலும் ஹெல்ப்பு கேட்கறது வேற, அட்டாச்மெண்ட்டுங்கிற பேரில் அவங்கக்கிட்ட அனுதாபத்தையும் ஆறுதலையும் தேடிட்டு முணுமுணுன்னு பேசிக்கிட்டு உதவிகள் கேட்டுக்கிட்டு வேலை கொடுத்து பழக்கிறேங்கிற பேரில் செய்யக்கூடிய செயல்கள் தவறான வழியில் சென்று விடுவார்கள். ஏன் அந்த குழந்தைகள் தன்னுடைய தாயிடத்திலேயே கூட தவறாக நடந்து கொள்றதுக்கும் கூட வாய்ப்புகள் இருக்குது. இது ஒரு உளவியல் பாதிப்பாகவும் மாறிவிடும். இந்த பதிவுகளின் அடிப்படையில் அந்த ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ வளர்ந்தாங்கன்னா இதுதான் உளவியல் பாதிப்பாகவும் மன அழுத்தமாகவும் மாறுபட்டு முறைகேடான செயல்களுக்கும் கூட சென்று விடுகிறார்கள். ஆகவே பெற்றோர்களே, கணவன் மனைவி அந்யோன்யம் என்பது வேலை செய்வதில் கிடையாது.
கணவனுடைய அன்பு அரவணைப்பை ஒரு பெண் புரிந்து கொள்ள வேண்டும். பெண்ணுடைய தேவை என்பது என்ன என்பதை ஒரு ஆண் புரிந்து அந்த கணவன் புரிந்து கொண்டால் மட்டும்தான் அந்யோன்யம். இவர்களுக்கு இந்த நேரத்தில் இது தேவை என்று கேட்காததுக்கு முந்தி செய்து கொள்ளும் எண்ணமும் செயலும் இருப்பது மட்டும்தான் அந்யோன்யமே தவிர, பணத்துக்காக செயலுக்காக செய்வது, ஊருக்காக உறவினர்களுக்காக ஆடம்பரத்துக்காக செய்வது அந்யோன்யம் கிடையாது. இதை புரிந்து கொண்டு வாழ்க்கையில் வெற்றியடைவதற்கும் அடுத்த ஜென்ரேஷன் என்று சொல்லக்கூடிய தன்னுடைய ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ நல்ல முறையில் இது போன்று வராமல் தடுப்பதற்கும் உளவியல் பகுப்பாய்வு மற்றும் MSK mentoring program கொடுத்து கொண்டு வருகின்றோம்.